நமது மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவை வருகிறார்கள். அதில் ரெண்டு நாள், அப்போ இருபத்தி ஏழாம் தேதி தான் அவங்க போறாங்க. அந்த நிகழ்ச்சி இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒரு அறிவிப்பு வருது, ராமேஸ்வரத்திற்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலும் குறிப்பாக அவிநாசி, காங்கயம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வந்து Dinamalar நிர்வாகத்தினரை வந்து எங்களுக்கு வந்து இருபத்தைந்து வருட காலமாக சிவராமண்ணா அவர்கள் சொன்னது போல எங்களை தோளில் சுமந்து கொண்டிருந்தாலும் கூட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவர்களை அழைத்தால் ஒருபொழுதும் அவர்கள் மேடை ஏற மாட்டார்கள். அந்த கலாச்சாரத்தை உங்கள்கிட்ட இருந்தால் நாங்களே கற்றுக்கிட்டோம் சார். நாங்களும் எங்களை வெளிப்படுத்திக்காம எங்களுடைய நோக்கம் மட்டும்தான் வெளியில தெரியும். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அவசியம் வரணும் என்று சொன்ன உடனே ஒற்றுக்கொண்டு இன்று இந்த மேடையை நீங்கள் அலங்கரித்து முன்னிலை வைத்ததற்கு வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பின் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிவராமண்ணா வரவேற்புரையில் சொன்னது போல இந்த நிகழ்ச்சிக்கு திரு அண்ணாமலை குப்புசாமி அவர்களை அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்து நான்கு மாத காலமாக அவரிடம் நேரம் கேட்டு இறுதியாக மார்ச் ஒன்றாம் தேதி என்று ஒரு நேரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். பத்து வருடங்களாக வனத்துக்குள் திருப்பூர் நிகழ்வுகள் பல நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நிகழ்ச்சி அவர்கிட்ட தேதி வாங்கினதுலேருந்து எங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ப்ரெஷர் உருவாயிட்டே இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மார்ச் ஒன்னாம் தேதி நெருங்க நெருங்கத்தான் நமது மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவை வருகிறார்கள். அதில் ரெண்டு நாள், அப்போ இருபத்தி ஏழாம் தேதி தான் அவங்க போறாங்க. அந்த நிகழ்ச்சி இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒரு அறிவிப்பு வருது, ராமேஸ்வரத்திற்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகிறார்கள் என்று. இருபத்தி எட்டாம் தேதி அந்த நிகழ்ச்சின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒன்றாம் தேதிக்கு நிகழ்ச்சிக்கு வந்து வந்துருவாரா வந்துருவாரா என்று சொல்லி இந்த ஒரு வாரமா வந்து நெகம் வெட்டலைன்னா எல்லாம் நானே வந்து கடிச்சதுனால நெகம் போயிருச்சு. ஆக எல்லாரையும் அலறவிட்ட அண்ணாமலை அண்ணா அவர்கள் எங்களையும் அலறவிட்டார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அவருக்கு இந்த நேரத்திலே இந்த வனத்துக்குள் திருப்பூர் நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு அருமையான உரையை ஆற்றி திருப்பூரின் தொழில் வளம் மட்டும் பெருக வேண்டும் என்ற என்பது அல்ல, இன்று இன்று இந்தியா எந்த ஒரு சூழலில் இருக்கிறது, இனி அடுத்து வர காலகட்டம் இந்தியாவிற்கானது, எப்படி ஒரு வளம் குன்றா வளர்ச்சியோடு நீங்கள் உற்பத்தியையும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்தலை தகுந்த தரவுகளோடு விளக்கமாக உரைத்ததற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுத்தவுடன் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கவர் செய்த அனைத்து செய்தி மற்றும் காட்சி ஊடகவியலாளர் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு அண்ணாமலை அவர்களின் இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து கொடுத்த திரு அத்திக்கடவு சுப்பிரமணியன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி அமைப்பிற்கு தொடர்ந்து வெற்றி அமைப்பின் வனத்துக்குள் திருப்பூர் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்குதுன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக கொடையாளர்கள் கொடையாளர்கள் வந்து அவங்க கொடுத்த நன்கொடை காரணம் அல்ல, அவர்கள் எங்கள் மேல் வைத்திருந்த நாங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவும் சரியாக செலவிடப்படும் என்ற அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் அந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு இந்த கொடையாளர்கள் கிடைத்த அந்த ஒரு பாக்கியம். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ஒவ்வொரு பகுதிகளிலும் குறிப்பாக அவினாசி, காங்கயம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம், வெள்ளகோயில் போன்ற பகுதிகளில் எங்களுக்கு தோளோடு தோள் நின்று எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துணை அமைப்புகளுக்கும் எனது முதற்கல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியை நன்றவரியாக நடப்பதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து குறித்த நேரத்தில் துவங்கி குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான அனைத்து உதவிகளையும் வழங்கிய அனைத்து திருப்பூரின் தன்னார்வ அமைப்புகளின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திருப்பூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர், முன்னாள் தலைவர் செந்தில், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் திரு ஏ பி முருகானந்தம் உள்ளிட்டோர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு நல்ல நிகழ்வை சிறப்பாக்கிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து மரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க சுவாச காற்றில் மலர்மனம் கூட அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.